AstroGnanaratham நேயர்களுக்கு வணக்கம். சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பலரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ குருவே நமக. இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறச்ச, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான விஷயங்களை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டான, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் எங்கிருந்து எங்கே பெயர்கிறார் என்று பார்க்கும்போது, மேஷ ராசியில் உள்ள கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய இரண்டாம் பாதத்தில் அவர் பெயர்கிறார். அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தில். சரி, இந்த ரிஷப ராசிக்கு வந்தாவது குரு பகவான் நமக்கு நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒரு சில கேள்விகள்லாம் உங்களுக்கு இருக்கும். என்னங்க குரு பயிற்சின்றீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள், ஏன் இந்த குரு பயிற்சியா இவ்வளோ சிறப்பாக கொண்டாடப்படுதுன்ற சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். குரு என்றாலே என்னங்க, நமக்கு பொதுவாகவே மாதா பிதா குரு தெய்வம்னு நம்ம குருவை மூன்றாவது இடத்துல ஸ்தானத்தில் சொல்லுறோம். ஸோ அப்படின்னும் பொழுது அந்த குரு பகவான் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கிரகம் சொல்லலாம். ஏன்னா சுப கிரகங்களில் குரு பகவான் அதில் இருக்காருங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே எதை என்ன தருவாங்க பார்ப்போம். ஆஹா, இந்த ஜாதகம் பார்த்தோன்னா ஓ சரி உங்களுக்கு வந்து தார தோஷம் இருக்குது, இது மாதிரி ஏதாவது தோஷம் இருக்குது, அல்லது செவ்வாய் தோஷம் இருக்குது, எந்த தோஷங்கள் இருந்தாலுமே ஸோ அங்கே குருவாவது பார்க்குதா அப்படின்வாங்க. அந்த அளவிற்கு குருவோட பார்வைக்கு அவ்வளோ ஒரு பலன் கிடைக்குங்க. அதுவும் குரு பகவான் இருப்ப இருக்கக்கூடிய ஸ்தானத்தை விட பார்க்கக்கூடிய ஸ்தானம் வந்து ரொம்ப விருத்தி பெறும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்தணன் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மேன்மக்கள் மேன்மக்களே கெட்டாலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவிற்கு ஒரு குரு பகவான் வந்து ஒரு சுபகிரகம். என்னதான் உங்களுக்கு நீங்கள் கெடுதலே உங்களுக்கு செய்யணும்னு நினச்சாலும் அவரால் நல்ல விதத்தில் தான் அவர் பண்ண முடியுமே தவிர நிச்சயமாக அவரால் பெரிய அளவில் பாபங்களை பண்ண முடியாத ஒரு கிரகம்னே சொல்லலாங்க. சரிங்க, இந்த குரு பகவான் ஒரு ஆண்டிற்கு ஒரு ராசி கட்டத்தில் அவர் இருப்பார்ன்றது ஒரு விஷயம் இருக்குது. சரி, குருவோட விஷயங்களை ஒன்றும் நிறைய சொல்கிறாங்க. குருவோட வஸ்திரம் என்ன கலர் தெரியுங்களா? மஞ்சள் வஸ்திரம். குருவோட தானியம் எது? கொண்ட கடலை. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காகனா நம்ம வந்து ஒரு பரிகாரம், குரு பகவான் நமக்கு அஷ்டமஸ்தானத்தை மறைஞ்சிருத்தோ ஏதோ ஒரு கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா, அவங்க இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிட்டிங்கன்னா எ எதற்காக நம்ம இந்த ஒரு பரிகாரம் பண்ணுறோன்ற விஷயமும் நமக்கு தெரிஞ்சுக்கணுங்க. அது ரொம்ப முக்கியம். வெறும் மஞ்சள் கலர்னா ஏன் மஞ்சள் கலர் சொல்கிறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு சிந்தனை இருக்கணும். அது குருவோட நிறம் தான் மஞ்சள் நிறம். அதாவது சொல்லுவாங்களே மங்களகரமான ஒரு நிறம். எப்போதுமே இப்போ மஞ்சள் தாலி அதுலேயும் வந்து அங்கே குரு தான் இருப்பாங்க. ஸோ மஞ்சள் விளக்கு இது எல்லாமே எதை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான ஒரு விஷயமான இந்த குரு பகவானை சொல்கிறாங்க. சரிங்க, ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் இப்போ சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ராசி கட்டத்தில் ரெண்டரை வருஷம் நீண்ட நாளாக இருப்பார். அதனால சனி பெயர்ச்சிக்கு அவ்வளோ விசேஷம்.
அதே மாதிரி குருபலம் வந்திருக்கா, என் பொண்ணு கல்யாணம் ஆகலை அப்படின்னு ஒரு கவலை இருக்குல்ல, அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த குருபலமாவது வந்திருந்தாலாவது நம்ம பொண்ணுக்கு எதாவது நடக்குமா, நல்லது நடக்குமா அப்படின்னு ஒரு ஏங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இந்த குருவோட பயிற்சியை அந்த அளவுக்கு முக்கியத்துவம். அதே மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்குது அப்படின்ற விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கும் இந்த குரு பகவானுடைய நிலை ரொம்ப அவசியங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டரை வருஷம் நீண்ட நாளாக இருக்கிறது சனி பகவான். குரு பகவான் வந்து ஒரு ராசி கட்டத்தில் ஒரு வருஷம் இருப்பாருங்க. ஸோ இப்படி இந்த குரு பகவானை பற்றி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அவர் தான் ஆசிரியர், அவர் தான் ஒரு தன்னலமற்ற ஒரு ஆசிரியர்னால என்னங்க பார்த்து உங்களுக்கு தெரியும், மற்றவர்களை ஏற்றி விட்டு அழ அதை வந்து மகிழ்வித்து பார்க்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலே அந்த குரு பகவான். குரு பகவானுடைய ராசி அதிபதிகள் யார் யார், எந்த ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி மற்றும் தனுசு ராசி, இவங்களாம் வந்து குரு பகவானுடைய ராசிகள் என்று சொல்லலாம். ஸோ இவங்களோட ப இவங்களோட சிந்தனைகள் எல்லாமே பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன், ரொம்ப பிளானிங், ஒரு திட்டமிட்டு செய்கிறது, கரெக்ட் டைமில் வர்றது, இதெல்லாமே அந்த சொல்லுவாங்க இல்லையா, இந்த நேரத்துக்கு கரெக்டாக வந்து நிற்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமும் அந்த குருவோட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதே மாதிரி குருவோடைய ஸ்தலங்கள் எங்கே இருக்குது தெரியுங்களா? ஆலங்குடியில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் இருக்கு இல்லையா, முருக பகவான், அதுவும் குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் குரு பகவான் கெட்ட நிலையில ஏதோ ஒரு விஷயத்துல இருந்தாரா, பாதகமான விஷயத்துல இருந்தாரா, நீங்கள் வந்து அந்த குரு பகவான் கோவிலுக்கு சென்று வணங்குவது ரொம்ப நல்லதுங்க. குரு பகவானை பற்றி இன்னும் சில தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது குருவுடைய நட்சத்திரங்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் குருவனுடைய நட்சத்திரத்தை அம்சங்களை கொண்டவர்கள் என்று பார்க்கலாங்க. அதாவது புனர்பூசம், அது கடகராசிலையும் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுனத்திலையும் புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த குருவுடைய அருள் முழுமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, துலாம் ராசிலையும் விசாகம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியிலும் விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரமும் குருவுடைய அம்சமானவர்கள் என்று சொல்லலாம். அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, மீனராசி, அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிலையும் பூரட்டாதி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கும்பராசிலையும் புரட்டாதி நட்சத்திரம். இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குருவுடைய அனுகிரகம் நிச்சயமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குருவோடைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் போது இப்போ குரு எங்கேருந்து எங்கே போகிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் உலக நாட்டிற்கு நம்ம நாட்டிற்கு நடக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. குரு பகவான் வந்து மேஷ ராசியில், அதாவது இது வரைக்கும் எந்த ராசியில் இருந்தான்னா நெருப்பு ராசியில் இருந்தார். யாரு? குரு பகவான். அவர் இப்போ நிலம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசி என்று சொல்லக்கூடிய ஸ்திர ராசிக்கு வராருங்க.
So ஸ்திர ராசியில் குரு பகவான் வர்றது ரொம்ப நல்ல விசேஷம்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்க்குறச்ச, இப்போ வந்து ஸ்திரமாக இப் இந்த வருஷத்தில் ரிஷபராசி அன்பர்கள் ஒரு தங்கம் வாங்கினா கூட சரி, எந்த பொருளை வாங்கினாலும் அது நீடித்து நிலையாக இருக்கும். ஏன்னா ஸ்திரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவாக நான் சொல்கிறது காலபுருஷ தத்துவப்படி ரிஷபராசியில் குரு பகவான் இப்போ வருவதால், அதாவது மேஷராசியை விட்டு இங்கே வர்றதுனால என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தில் தங்கத்துடைய விலை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க ஒரு விஷயம். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் இந்த பொருளாதாரம் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் ரொம்ப யார்கிட்ட இப்போ கேட்டிங்கனாலும் பார்த்தீங்கன்னா காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்கிறத நீங்கள் புலம்பி தள்ளியிருப்பாங்க. எப்போ தான் அந்த பணம் வரும் அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் மக்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து நல்ல ஒரு புழக்கமாக இருக்கும். அதே மாதிரி தங்கம் விலை ஏறும். தங்கம் விலை ஏறுச்சுனாலும் நிச்சயமாக எல்லாமே தங்கம் வாங்குவாங்க. ஏன்னா பொருளாதாரம் தான் இருக்கே, அதெல்லாம் நிச்சயமாக வாங்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அந்த காயின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய வேல்யூபிள் ஏறப்போகுது இந்த வருஷம். பாருங்கள், நிச்சயமாக கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றும் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு சம்பள உயர்வு, வெளிநாட்டில் வேலை, இதெல்லாமே நடக்குங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எங்கே போகிறார் அப்படின்போது இந்த ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீடு, அதாவது குரு வந்து யார், தேவகுரு என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி கு சுக்கிரன் யார், அசுர குருன்னு சொல்லுவாங்க. ஸோ தேவகுரு அசுரகுரு இந்த இரண்டு குருக்களும் என்ன மாதிரி வேலை செய்ய போகிறாங்கன்னா, பொதுவாகவே சுக்கிரன் வந்து இந்த குரு பகவானுக்கு எதிரின்னு சொல்லுவாங்க, பகை. ஸோ ரிஷபராசிக்குக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். கெட்டவன் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், இருந்தாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான் அங்கே அதிகமாக இருக்க போது குரு பகவான் அங்கே வந்து உட்காந்துருக்காரு. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்குங்க நான் சொல்லுவேன். உடல் நலனை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகள் என்று சொல்லுவாங்க இல்லையா, சர்க்கரை நோயாளிகள் நம்ம கவனம் தேவை. இது எல்லாருக்குமே பொதுவாகவே அந்த சுக்கிரன் வீட்டுக்கு வரதுனா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் வந்துருச்சுன்னு வாங்க, வேணா பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது திருமணம் ஆகாத நக்க முதிர்கனிகள் யாராக இருந்தா இருந்தாலும் சரி, இந்த குருவுடைய பலனால் நிச்சயமாக கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லவ் மேரேஜ்னு சொல்லலாம், வரதட்சணையே தேவையில்லைன்ற அளவுக்குலாம் திருமணம் நடக்க போகுது பாருங்கள். இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்ல சொல்லாங்க. நம்ம இப்போ என்னடா அது இன்னும் ராசி பலன்களுக்கே வரலன்றது தெரியுது. நம்ம ராசி என்ன ராசி அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்த்து நான் பலன்கள் சொல்கிறேன். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது இந்த குருவால் நமக்கு நல்லது நடக்குதா அப்படின்னு எ- எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா அஷ்டம குரு ரொம்ப படுத்தி இருக்குன்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டம குருவா அப்படின்வாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனியான்வாங்க. இது மாதிரி விஷயங்கள் எட்டில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்போ எங்கே போகிறார் அப்படின்னு பார்க்கலாங்க.
எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. பொதுவாகவே பாக்கியம்ன்றது ரொம்ப முக்கியங்க. எது இருக்குதோ இல்லையோ பாக்கியம் இருந்தால் தானே எல்லாமே நடக்கும். அப்படின்னும் பொழுது கன்னி ராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு வருகிறார். ஸோ இதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, உங்கள் ராசி அதிபதி யார்? புதன் பகவான். சரிங்க. பொதுவாகவே நீங்கள் எப்படிப்பட்டவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் மற்றவங்களோட யார் கூட இருந்தாலுமே பொதுவாக அவங்க ரொம்ப சூப்பராகவே ஆகிடுவாங்க. அதுதான் கன்னி ராசியுடைய ஒரு பெரிய ஒரு பலம். அது மாதிரி நீங்கள் எந்த ஒர்க்கில் எந்த கம்பெனிக்கு போயிருந்தீங்கனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே வளர்கிறதுக்கு காரணம் உங்களுடைய தயவால் தான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய அந்த அதிர்ஷ்டம், உங்களுடைய உழைப்பு அவங்களுக்கு ரொம்ப அருமையாகவே செட் ஆகுங்க. ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க, விட்டு கொடுப்பீங்க. சரி ஓகே ஓகேன்ற அளவுக்கு இந்த ரொம்ப ஃப்ளெக்ஸ் வெரி ஃப்ளெக்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாமே உங்களுக்கு நிகழுதுங்க. சரிங்களா? சரிங்க. இந்த குரு பெயர்ச்சி வந்து எங்கேருந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேஷராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார், அதாவது பாக்கியஸ்தானத்தில். அதனால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச ரொம்ப ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு உற்சாகம் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால அப்பா கிட்ட இது வரைக்கும் சண்டை போட்டுகிட்டே இருக்கவங்களுக்குலாம் ஒரு அப்பாவோட அருமை தெரியும், அப்பாவோட ஒரு பாசம் கிடைக்கும் உங்களுக்கு. அப்பா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்வார், உங்களுக்கு சொத்து பிரித்து தருவார். இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து அப்பாவால் யோகங்கள் நிகழுது அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. சரி, அங்கேருந்து எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரு அப்படின்போது பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவர் ஏழாம் பார்வையாக, அதாவது மூன்றாவது இடம் உங்கள் ராசிக்கு வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தை பார்க்கணும். நல்ல தைரியம், புகழ் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குங்க. அடுத்து உங்கள் ராசியை வேற குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அது எல்லாமே வந்து ஆப்ரேஷன் லெவலுக்கெல்லாம் போகாமல் அழகாக அது போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பா பாகிஸ்தானம்ன்றத ஒன்பதாவது இடத்த அவர் கேஷுவலாக பார்ப்பார். அது அது வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவது இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்க்குறாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதுவும் என்னென்ன விஷயத்தெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்க்குறச்ச, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, அல்லது வந்து உங்களுக்கு குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளால் ஒரு லாபங்கள், குழந்தைக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, திருமணம் ஆகிறது, இது மாதிரி பசங்களை பற்றின விஷயம் விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அது மாதிரி பெண்களுக்கு அப்படின்னு பார்க்குறச்ச ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். பெண்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். அவங்களுடைய புகுந்த வீட்லேயும் சரி, வீட்லேயும் பிறந்த வீட்லேயும் சரி, உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை, ம மதிப்பு, உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே மற்றவர்கள் வந்து ஏற்று காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இனிமேல் வரப்போகுதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு குரு பகவான் வேற எங்கெங்க என்ன மாதிரி செய்கிறார் அப்படின்னு பார்க்குறச்ச, இந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பண புழக்கங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அருமையான காலகட்டம். ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடச்சிரும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் பெரிய அளவில் வேலை சுமை இருக்காது, உங்களை தாங்கக்கூடிய அளவிற்கு தான் வேலைகள் நடக்கும். அது ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த இடமாற்றம் ரொம்ப வருஷமாக கேட்டிருப்பீங்க இல்லையா, வெளியே அம்மா அப்பா பசங்களெலாம் விட்டுட்டு வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்ட இடத்துலையே இடமாற்றங்கள் கிடைக்குங்க. இது மாதிரி இது நிறைய விஷயங்கள்லாம் நிகழப்போகுது. நீங்கள் வந்து பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னு கன்னிராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வந்து முடிந்தால் இது செய்யுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு அந்த ஸ்லோகம் படிங்க. விருஷபத் வஜாய வித்மஹே கிருணியாஸ்தாய தீமஹி தன்னோ குருஹு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை ரெகுலராக படிங்க. படிச்சுட்டு ஒரு மூணு முறை படிச்சுட்டு வேலையை ஆரம்பிங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.